வணக்கம் நேயர்களே, இது Channel G. Welcome back to another episode. இன்றைய நிகழ்ச்சியில்.
கீச்சு கீச்சென்றெங்கும் கீச்சு கீச்சென்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கல கல பகை பேது, காசும் பிறப்பும் கல கல பகை பேது, மோச நறுங்கூழல் ஆய்ச்சியர் மத்தியினார், வாச நறுங்கூழல் ஆய்ச்சியர் மத்தி நாளோசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி, கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ தேசம் உடையாய் திரவேலோரெம்பாவாய் தேசம் உடையாய் திரவேலோரெம்பாவாய் கீச்ச கீச்செனவும்.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கங்கள். மார்கழி மாதத்தின் ஏழாவது நாளாகிய இன்று திருப்பாவையின் ஏழாவது பாசுரத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். கீச்சு கீச்சு என்று எங்கும் ஆனை சாத்தான் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. கோதை நாச்சியார் இந்த பாடலிலே மிக அழகாக துயில் எழுப்புகின்றாள். எவ்வாறு துயில் எழுப்புகின்றாள் தெரியுமா? ஆனை சாத்தான் என்று ஒரு பறவை இருக்கின்றது. சங்க இலக்கியங்களை பார்த்தோமேயானால் குஞ்சரக்குருவி என்று கூறுவார்கள். குஞ்சரம் என்றால் ஆனை, குஞ்சரக்குருவி என்று கூறுவார்கள். வடமொழியிலே பஞ்சரக்குருவி என்று கூறுவார்கள். இப்பேற்பட்ட இந்த ஆனை சாத்தான் ஆணுமாக பெண்ணுமாக கலந்து கீச்சு கீச்சு என்ற சத்தத்தை எழுப்பிக் கொண்டு இருக்கின்றது. இது உன் செவிகளிலே கேட்கவில்லையா? பேய் பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கைப்போர்த்து வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால். நீ தூங்கிட்டு இருக்க இல்லையா? நீ தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த வீட்டிலே ஆய்ச்சியர் எல்லாம், இடையர்குல பெண்கள் எல்லாம் காலையிலே எழுந்து பாலை தயிராக மாற்றுவதற்காக மத்தினால் கடைந்து கொண்டு இருக்கின்றார்கள். அப்பொழுது கடையும் பொழுது அவர்களுடைய தாலியில் உள்ள அந்த சரடுகள் ஒன்றோடு ஒன்று உரசி அது எழுப்பக்கூடிய சத்தமானது உன் செவிகளிலே விழவில்லையா? வாச நறுங்குழல் ஆய்ச்சியர் மத்தினால் ஓசை படுத்த தயிரரவம் கேட்டிலையோ நாயக பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி. நாங்கள் எல்லாம் அந்த நாராயண மூர்த்தியை வணங்குவதற்காக சென்று கொண்டிருக்கின்றோம், நீ எங்களோடு வா. கேசவனை பாடவும் நீ கேட்டு கிடத்தியோ. அப்பேற்பட்ட அந்த பெருமாள் கேசி என்ற ஒரு அசுரனை, குதிரை முகம் கொண்ட அந்த அசுரனை சம்ஹாரம் பண்ணார் இல்லையா? அந்த கண்ணன், அவனை பற்றி நாங்கள் பாடிக்கொண்டிருக்கின்றோம். அதை கேட்டுமா நீ உறங்கிக் கொண்டிருக்கின்றாய்? தேசமுடையாய் திறவேளோர் எம்பாவாய். உன் செவிகளை திற, உன் கதவை திற, எங்களோடு வந்து அந்த கண்ணனை நோக்கி பாடி உன் மனதையும் திற என்று இந்த பாடலிலே கோதை நாச்சியார் மிக அழகாக கூறுகின்றார். நாளை எட்டாவது பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
அன்பு நேயர்களே, இது உங்கள் மனம் கவர்ந்த சானல் ஜி. உங்களுக்காக தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகிறது. நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள், நலம் பெறுங்கள்.